திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோர் மாணி முகத்தோனே ஆதலால் கூப்பும் விரதம் கே வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு விதமான அற்புதமான பலன்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறது உண்டு. இந்த தை மாதம்தான் நிறைய விசேஷங்கள் இருக்குது. தையில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப உகந்ததாக அமையுது. உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க, மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் எப்பவும் 14ஆம் தேதி நமக்கு தை பொங்கல் வரும். இந்த வாட்டி 15ஆம் தேதி வருது. ஏன்னா சாயந்தரம் சூரிய பகவானை மையமாக வச்சு தான் இந்த தை பொங்கல் கொண்டாடக்கூடியது. 3:13க்கு சாயந்தரம் திருக்கணித பிரகாரம், வாக்கிய பிரகாரம் சாயந்தரம் 6 மணி சொச்சமும் ஆரம்பிக்கங்காட்டி அடுத்த நாள் 15ஆம் தேதி இந்த வாட்டி தை பொங்கல் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. நம்மளுடைய கல்ச்சரே அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாத இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும். ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் ரொம்ப கஷ்டப்படும் போது யாராவது ஒரு நல்ல விஷயங்கள் சொல்ல மாட்டாளா, நல்லது பண்ண மாட்டாளான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற்போல இந்த வருஷத்தில் உங்களுக்கு தை மாதம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக அமையிறதுங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் தை அமாவாசை. இந்த தை அமாவாசை 18ஆம் தேதி நமக்கு வந்துடுது. தை அமாவாசை ரொம்ப உகந்ததாக இருக்குது. 18ஆம் தேதி நமக்கு தை அமாவாசை நமக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பொங்கல் 15ஆம் தேதி பொங்கல், 16ஆம் தேதி மாட்டு பொங்கல் நமக்கு திருவள்ளுவர் தினம், உழவர் தினம் 17ஆம் தேதி நமக்கு வந்துடுது. அதே மாதிரி 25ஆம் தேதி ரத சப்தமி, ரொம்ப விசேஷமானது. ரத சப்தமி நமக்கு இருக்குது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இந்த தை மாதம் வரக்கூடிய விசேஷங்களில் தைப்பூசம் 1ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்ததார், வள்ளலார் பெருமானுக்கு உகந்த அற்புதமான நாளாக இந்த தைப்பூச திருவிழாவும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்துட்டோம்னா இந்த மாதம் தை மாதம் எல்லாருக்கும் ஒரு பெரிய மாற்றங்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். பௌர்ணமி நமக்கு 1ஆம் தேதி தான் வருது. இந்த தை மாதம் மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். துளாராசி நண்பர்களே, துளாராசி நண்பர்களுக்கு இந்த தை பிறந்ததில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. பதவி, பேர், புகழ், அந்தஸ்து, தொழிலுக்குண்டான முதலீடு, தாயார் வழியில் நல்ல செய்திகள், இடம் விற்பனை, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல முன்னேற்றம், கடை வாடகைக்கு விட்டுருக்கிறவா, வீடு இல்லை வாடகைக்கு விட்டுருக்கிறவாளுக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். லேண்டு வாங்கினா அப்படியே உங்களுக்கு அப்ரிசியேஷன் ஆகும். நகை வாங்கினா ரொம்ப சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். காசு தான் சார் வேணும், இது வந்துருச்சுன்னா எல்லாம் வாங்கிடலாம் சார்னு ஏதேனும் மனசில் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு சேரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தைகளுடைய அடிப்படை கல்வி வெற்றி கல்வியாக மாறும். பிஹெச்டி டாக்டரேட் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அரசியலில் இருக்கிறவாளுக்கு சாணக்கியத்தனமான ஒரு சிந்தனைகளும் நாசூக்கான ஒரு பேச்சும் அதே சமயத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் அமைத்து கொண்டால் மிகப்பெரிய பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரக்கூடியதாக அமைத்து கொடுக்கும்.
பிறர் முன் கிண்டல் கேலி பண்ணவா உங்களை முன்னாடி பெரிய பாராட்டுதல்களை தெரிவித்து வரும்போது உங்கள் மனசுக்குள்ள ஒரு சிரிப்பு வரும். இவா தானே நான் கிண்டல் பண்ண பார்த்தியா, இப்போ பாராட்டுறா பார்த்தியான்னு ஒரு பெரிய சந்தோஷப்படுவீங்க. வெளிநாடு வெளியூர்களில் இருந்துன்னு இருக்கிறவா ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டு மைக்ரேட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவாளுக்கு வெற்றிகள் இருக்குது. வாய், தொண்டை, மூக்கு, கழுத்து சம்பந்தமான பிரச்சனைகள், கால் சம்பந்தமான உபாதை, வயிறு சம்பந்தமான உபாதைகளில் கவனம் தேவை. துளாராசி அன்பர்கள் விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. பரீட்சை எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல மிகப்பெரிய லாபங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் மூலமான சில சேமிப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். துளாராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஐயப்ப சுவாமி வழிபாடும் லக்ஷ்மி வழிபாடும் உகந்த வழிபாடு. தை பிறந்தால் வழி பிறக்கும். வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் தரணும்னு முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்ள. நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் அன்பகலாத மக்களும் வஞ்சமில்லா உழைப்பும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இடைவிடா முயற்சி இணையில்லாத புகழ் நீண்ட ஆயுளும் பல்லாண்டு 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 வாழுதுமே என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரங்கள்.